ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்த 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களையும் தாக்கங்களையும் இனி சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். ஏனென்றால் தனுசு ராசி நேயர்கள் கடந்த வாரம் கலவையான பலன்களை சந்தித்து இருந்திருப்பீங்க. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக நிறைய தொந்தரவுகளையும் பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா சந்தித்து இருந்திருப்பீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு இருந்திருக்கலாம். மேலும் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் தொடர்ந்து ஏதாவது ஒரு தொந்தரவுகளானது வந்திருக்குங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருந்ததால் தொழிலில் முழுமையாக கவனத்தை செலுத்த முடியாமல் இருந்திருக்குங்க. இதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த லாபமும் கைக்கு வராமல் இருந்து கொண்டு இருந்திருக்கும். தொழில் ரீதியாக ஒரு படி பின்னடைவையும் நீங்கள் கடந்த வாரத்தில் சந்தித்து இருந்திருப்பீங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் தான் தனுசு ராசி நேயர்கள் கடந்த வாரம் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு மிக விரைவிலேயே இந்த ஒரு நிலைகள் அனைத்துமே மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசையால் உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த அனைத்து தொந்தரவுகளும் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் தொழிலில் முன்னேற்றமும் நமக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 15/7/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 22/7/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான அடுத்த 7 நாட்கள்ல கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மிதுன ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் ரிஷப ராசியிலையும் புதன் கடக ராசியிலையும் அமர்ந்து நமக்கு பலன்களை கொடுக்க போகிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் கடக ராசியிலையும் அமர்ந்து இருக்காரு. மற்றபடிக்கு கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான படிப்பினைகளை கொடுக்க போகிறது இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படிங்கிறது தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல 7ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக தனுசு ராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் தடங்கள் இல்லாமல் நிறைவேறக்கூடிய சில வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது.
ரொம்ப நாட்களுக்கு பிறகு தனுசு ராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல மட்டுமே நீங்க நினைச்சது நினைச்சபடி உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. பெரிதளவுக்கு எந்தவித தடங்களும் ஏற்பட போவது கிடையாது. நீங்க ஏதாவது பிளான் பண்ணியிருந்தா அந்த பிளான் படி பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா கடந்த வாரத்துல கூட பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்காம இருந்திருக்குங்க. அந்த விஷயங்களை கூட பார்த்தீங்கன்னா மீண்டும் இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்க கொடுங்க. கேட்ட இடங்கள்ல பணமானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் வியாபார ரீதியாக வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வகையில மீண்டும் செயல்பட ஆரம்பிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா கடந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் வியாபாரத்துல கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலையில இருந்தீங்க. இதன் மூலமாக ரொம்பவே முடக்க நிலையையும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் சந்தித்து இருந்தீங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு நிலையானது மாறப்போகிறது. நீங்க எந்த அளவுக்கு வியாபாரத்துல கண்ணும் கருத்துமாக இருக்கீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தொழில் ரீதியாக புதிய முதலீடுகள் செய்து வைப்பீர்கள். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா லாபங்களும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ யாராவது தனுசு ராசி நேயர்கள் இப்போது நாங்கள் முதலீடு பண்ணலாமா, அதற்கு நேரமானது சாதகமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இப்போது நீங்கள் பண்ணலாங்க. அதற்கு நிலைமையானது இப்போது சாதகமாகவும் இருக்குங்க. மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வாரமுமே சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது மிக முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க தொழில் ரீதியாக. அந்த வகையில இந்த வாரத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் யாராவது ஆன்லைன் மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ஆன்லைன் வர்த்தகங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போது அமோகமாக நடக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள்ல தனுசு ராசி நேயர்கள் ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய முதலீட்டை கொஞ்சம் ஜாஸ்திப்படுத்தி நல்லபடியா நீங்க தொழிலை ஆரம்பிக்கலாங்க. ஒரு பெரிய அளவிலான லாபமானது கிடைக்குங்க. கமிஷன் வியாபாரமானது அதிக லாபத்தை தரக்கூடிய வகையில இருக்க கொடுங்க. அதன் மூலமாக தனுசு ராசி நேயர்கள் மகிழ்ச்சியில இருப்பீங்க. அதாவது கடந்த வாரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைய போகிறது. அதற்கு நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. தொழில் ரீதியாக ஒவ்வொரு விஷயத்தையும் கவனத்தோடு அணுக வேண்டுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா எந்தவித விஷயமாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக முடிவெடுத்து அதை செயல்படுத்தினீங்கன்னா தொழில் ரீதியாக நிச்சயமாக வெற்றியை பார்க்கலாங்க. மேலும் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் பார்த்தீங்கன்னா பெருமைப்படக்கூடிய ஒரு சில நல்ல சூழ்நிலை மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பிக்குங்க.
மேலும் பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பார்கள். பிள்ளைகள் 4 பேர்கிட்ட நல்ல பெயர் எடுப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருமைப்படக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா படித்து முடித்து வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களாக இருந்தால், தொடர்ந்து வேலை வாய்ப்பே கிடைக்காம அவங்க ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா இப்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பானது கிடைக்குங்க. இதன் மூலமாகவும் நீங்க உங்களுடைய பிள்ளைகள் பார்த்து பெருமைப்படக்கூடிய வகையில அவங்க நடந்து கொள்வார்கள். மேலும் சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவங்களுடைய சில விஷயங்களானது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அவங்க உங்களுடைய சில வேலைகளை பார்த்தீங்கன்னா குறைப்பார்கள். அவங்க அந்த வேலையை செய்து முடிப்பார்கள். இப்படி பல இடங்கள்ல அவங்க உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க. நிதி ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரிங்க, அவங்க ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. புதன் 8ஆம் இடத்துல இருக்காரு. சில முக்கிய முடிவுகள் எடுப்பதில் சில தடுமாற்றத்தை அடையக்கூடிய வகையில சில சூழ்நிலைகளானது அமையுங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அமைதியாக டக்கு டக்குன்னு எந்த வார்த்தையுமே பேசிடாதீங்க. ஏன்னா கோபத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் நமக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா சரியாக இருக்காது. கொஞ்சம் யோசித்து நிதானமாக பேசுவது மட்டும்தான் நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழக்கூடிய சூழ்நிலைகளானது உருவாகும். அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள அதிகம் செலவு செய்வீர்கள். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா செலவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு அனாவசியம் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு தேவையானதை மட்டும் செலவு செஞ்சுட்டு கொஞ்சம் பணத்தை சேமித்து வைப்பது தான் உங்களுடைய வருகின்ற நாட்களுக்கு நல்லதாக இருக்குங்க. ஏன்னா பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாமல் கூட இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நாம் போய் வேறு யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிற்க முடியாது. நம்மக்கிட்டேயே அந்த பணம் இருந்தால் ரொம்பவே உதவியாக இருக்கும் இல்லையா? அதற்காக தான் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து வைங்க. அனாவசியமான செலவுகள் செய்வதை தவிர்த்துக்கோங்க. சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காரு. அறிமுகம் இல்லாத பெண்களிடம் நெருக்கம் காட்ட வேண்டாங்க. அது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக முடிந்துடும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலும் அவர்களுக்காக பணம் செலவு செய்தால் அது விரைய கணக்கில் தான் போய் முடியும் அப்படிங்கிறதையும் தனுசு ராசி நேயர்கள் மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற் போல செயல்படுங்க. சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழிலானது நல்லபடியாக நடக்குங்க. பெரிதளவுக்கு எந்தவித பிரச்சனைகளும் தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்பட போவது கிடையாது. தனுசு ராசி நேயர்கள் மணல் இது போன்ற தொழில் ஏதாவது செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்க போகிறது. அதே போல யாராவது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களாக தனுசு ராசி நேயர்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைத்து அதன் மூலமாக லாபமானது கிடைக்க போகிறது. மணல் செங்கல் வியாபாரிகள் மகத்தான லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நீங்க செயல்படுவீர்கள். மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுடைய நடவடிக்கையை அணுக்கமாக கண்காணிக்க வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கவனித்து நடந்துக்கிட்டீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படுவதை நீங்கள் முன்கூட்டியே அறிந்து கொண்டு தடுத்து கொள்வதற்கு நல்லதாக இருக்குங்க.
கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. வராமல் இருந்த சில கடன்கள் அனைத்துமே வசூலாகி மனதிற்கு மன திருப்தியை உண்டாக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா இருக்க கொடுங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக கொஞ்சம் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில அமைய போகிறது. ஸோ இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல அசால்ட்டா விட்டுறாம தொழில் ரீதியாக அதிகப்படியாக கவனத்தை செலுத்திட்டு வந்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கவனத்தோடு நீங்க வேலை செய்றீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் தாராளமாக பார்க்கலாங்க. மேலும் தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாளை தொடங்குங்க. நீங்க நினைச்ச காரியம் நினைச்சபடி நல்லபடியாக நடந்து முடியும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.